வணக்கம்அரசியல் விஐபி சேனல் செய்திகள் வாசிப்பது ஆரணி டி. சத்யா. மாண்புமிகு புரட்சித் தலைவர், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் அருள் ஆசியுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், கழக பொதுச் செயலாளர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆலோசனைக்கிணங்க தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான இளைஞர்களின் வழிகாட்டி, ஏழை பங்காளன், விருகையின் முடிசூடா மன்னன், மண்ணின் மைந்தன் விருகை வி. என். ரவி அவர்கள் முன்னிலையில் அவைத் தலைவர் கோ. சாமிநாதன் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள் ஜெயப்பிரதா, கடும்பாடி ஜெகநாதன், பூங்கா பார்த்திபன், பகுதி கழக செயலாளர்கள் C. K. Murugan, A. M. Kamaraj, Saidai M. Sukumar, S. M. Sheikh Ali, மாநில நிர்வாகிகள் R. Senthil, P. R. Ravi, S. Durai Anandan, பிற அணி மாவட்ட செயலாளர்கள் S. M. Saravanan, A. R. Iniyan, Kathirmurugan, Kirupananda Jothi, A. Somasankaran, P. T. C. Selvam, Senthilvel, வட்டச் செயலாளர்கள் A. Ramamoorthy, P. Kasi, T. Govindan, S. P. Palani, Jayasekaran, C. Palani, M. G. R. Nagar Kutty, Annamalai, Dhanasekaran, karate C. Mahesh, S. P. Kumar, M. Kathirvel, N. R. Joseph, A. Shanmugam, N. Bhaskaran, Vazhaithoppu T. Prabhakaran, A. Bhaskar, M. C. Sasikumar, S. Sriram, Por M. Ravi, M. Vasanthakumar, R. Sitharaman, S. Murthy, Guindy Ganapathi, Kanniyappan, S. Vinayagamoorthy, Panneerselvam, J. Vembili, Mohankumar, Poovarasan, Tata Selvam மற்றும் மகளிர் அணி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஒளிப்பதிவு அரசியல் விஐபி சேனல் போட்டோ காந்தி.
நாம் கொண்டாட இருக்கணும், அதை விமர்சையாக கொண்டாடணும். ஒவ்வொருத்தரும் புரட்சி தலைவரை நினைத்தாலே போதும், அவரை நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஏதாவது சோகமாக இருந்தாலும் இரவு ஒரு மணி நேரம் தலைவர்களுடைய பாட்டுகளை கேட்டாலே போதும், எந்த சோகமும் எல்லாமே நமக்கு கலைந்துவிடும். இது உண்மையான நிதர்சனம். அதே அது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த படங்களில் பாடுங்கள். உழைப்பாளியார் தொழிலாளி என்ற படத்தில் ஒருவர் எப்படி உழைக்க வேண்டும் என்று மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர். விவசாயி என்ற படம் எடுத்துக்கொண்டீங்கன்னா விவசாயிகள் எந்த எத்தனை பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள், அவர் நிலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது என்று அனைத்து தரப்பினரும் சொல்லிக் கொடுத்தவர்கள். உழைக்கக்காரர்கள்னா ஒருவன் எப்படி உழைக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி உதவ வேண்டும், மக்களை எப்படி செழிப்பு நடத்த வேண்டும் என்று தெரிந்து கொண்ட ஒரே ஒரு தலைவர், உலக தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்.
அதே மாதிரி நடிகையில நர்கீஸ். ஆனா எம்ஜிஆர் அவர்கள் உலக அளவிலே நம்ம தமிழ்நாட்டில இருந்து பேர் வாங்கி இருக்காருன்னு சொன்னா அந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சினிமா ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு புக்கு எட்நூறு பக்கம் கொண்ட புக்கு இருக்கு. அந்த புக்கில் வந்து எம்ஜிஆர் மட்டும்தான் அந்த பேர் இருக்கு. இது வரைக்கும் எந்த நடிகருக்கும் இல்ல. இப்ப சொல்லலாம் நீங்க எம்ஜிஆருக்கு ஏன் இவ்வளவு புகழ் அப்படின்னு. ஆனா எம்ஜிஆர்.
அருமையான நிறுவனர் பொன்மன செம்மல் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக சார்பில் ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இனிய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக அவைத் தலைவர் அருமையண்ணன் ஓ சாமிநாதன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள் சகோதரி லட்சரை அவர்களே, சகோதரி ஜெயபிரதா அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் அருமை சகோதரர் எம் சுகுமார் அவர்களே, சைதை கிழக்கு பகுதியின் செயலாளர் அருமை எஸ் எம் ஷேக் அலி அவர்களே, விருகை வடக்கு பகுதி கழக செயலாளர் அருமை சி கே முருகன் அவர்களே, விருகை தெற்கு பகுதி கழக செயலாளர் சகோதரர் ஏ எம் காமராஜ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள் அருமை சகோதரர் எஸ் துரை ஆனந்த் அவர்களே, மாநில நிர்வாகிகள் ஆர் பி ஆர் ரவி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சார்பணி மாவட்ட செயலாளர்கள் இளைஞரணி மாவட்ட செயலாளர் சகோதரர் எஸ் எம் சரவணன் அவர்களே, வழக்கறிஞர் மாவட்ட செயலாளர் பி செந்தில்வேல் அவர்களே, எனக்கு முன்னால் புரட்சித் தலைவருடைய வாழ்க்கை வரலாறு மட்டுமல்ல, அவர் எப்படி வாழ்ந்தார் என்று தனக்குரிய பாணியிலே தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் அருமையான கே எஸ் ராஜ் அவர்களே, வேலை இன்றிலிருந்து இப்ப இருந்து ஒரே ஆம்பிஷன் நமக்கு எல்லாம் இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணும், அதுதான் மைண்ட் ஃபுல்லா அப்படி இருக்கணுமே தவிர நீங்க எல்லாத்தையும் பொதுச் செயலாளர் பார்த்து போறாரு. பொதுச் செயலாளர் உண்மையிலே அம்மாவோட அம்மா கிட்டே வளர்ந்தவர். அம்மா தைரியத்துல ஒரு மடங்கு கூட தைரியம் இருக்கு. நீ பார்த்து அந்த அசம்பிளியில பார்த்துருப்பீங்க, அந்த சுரங்கப்பாதை பத்தி பேசும்போது துரைமுருகன் இது வரைக்கும் வாழ்க்கையில எந்த தலைமுறை பேச கிடையாது, உளர ஆரம்பிச்சிட்டாரு.
அம்மாவே பார்த்தவர். ஆனா நம்ம தலைவர்கிட்ட அவரால் பண்ண முடியல. அப்படின்னா தலைவருடைய பவர் என்ன? எதிர்கட்சினா எப்படி இருக்கணும்? மக்களுக்காக நான் தலைவனான்னு சொன்ன, அதனால சொல்ல வரேன், அவர் அளவுக்கு நம்ம போகணுன்றதுக்காக சொல்ல வரேன். அவர் எண்ணங்களை நான் நிறைவேற்றணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மா அவருடைய கனவு ஆட்சியை எடப்பாடி தலைவர் அமைக்க வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.